ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard mathematics public exam preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவிஷன் பர்பஸ்க்கு இந்த கொஷின் பேப்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணத்துக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா tenth standard mathematics public model question papers பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கொஷின் பேப்பர்ஸ். இந்த கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த பப்ளிக் கொஷின் பேப்பரோட வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் தான். ஸோ அதனால் இந்த கொஷின் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுதான் ஃபைனலாக நடந்த எக்ஸாம். ஸோ அப்போ இந்த மாடல் தான் நம்ம கன்ஃபார்ம் உங்களுக்கு நான் பல டைம் சொல்லியிருக்கேன். சாம்பிள் கொஷின் பேப்பர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பர்சன்டேஜ் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாத பிடிஏ கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டின்ஸுமே வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம் பேப்பர் பிரசன்டேஷன். ஸோ அதில் இருக்க எல்லா பேப்பர்ஸுமே பாருங்கள். பிடிஏ கொஸ்டின் இருக்கிற சம் வந்து நல்லா ப்ராக்டிஸ். பர்டிகுலராக நம்ம சொல்லணும்னா ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த சம் நல்லா பாருங்கள். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான question paper with answer. The first ஒனுக்கு வந்து ஆப்ஷன் பி டூ, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஒன், தேர்ட் ஒனுக்கு option C one by eighteen. அடுத்த ஒரு இது புக் பேக் கொஸ்டின்ஸ் கம்பேர் பண்ணால் ஃபோர்த் ஒனுக்கு வந்து option B y plus one by y the whole square. Next fifth ஒனுக்கு வந்து ஒரு நேரிய சமன்பாட்டின் வரைபடம் ஒரு டேஸ் ஆக நேர்கோடு straight line, graph of linear equation straight line. Next இந்த sixth one mark option A one point four centimetre. Seventh ஒனுக்கு வந்து வட்டத்தின் வெளிப்புள்ளி வெளிப்புற புள்ளியிலிருந்து வட்டத்துக்கு எத்தனை தொடுகோடு வரையினா இரண்டு தொடுகோடு தான். வட்டத்திற்கு வட்டத்தின் மீது உள்ளனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொடுகோடு தான். வட்டத்திற்குள்ளனா தொடுகோடு வரைய முடியாது. எக்ஸ் ஈக்குவல் டு லெவன் என கொடுக்கப்பட்ட நேர்கோடு சமன் ஒய் அச்சுக்கு இணையாக, that means that means parallel to y axis. Ninth ஒனுக்கு option B minus root three. Tenth ஒனுக்கு வந்து option D cot theta. Eleventh ஒனுக்கு ஒரு அரைக்கோளத்தின் மொத்த மொத்த பரப்பு அதன் ஆரத்தின் ஆரத்தினுடைய வர்க்கத்தின் டேஸ் மடங்காக three pi option C. Twelfth ஒனுக்கு வந்து option D hundred and thirty six pi centimetre square. Thirteenth one வந்து முக்கியமான ஒன் மார்க் தான் ஆப்ஷன் ஏ ஜீரோ. ஃபோர்டீன்த் ஒன்று P by P plus Q plus R. இது வந்து பார்த்தீங்கன்னா one mark. Two mark questions எல்லாமே பாருங்கள். இது வந்து அப்ளிகபிள் ஃபர்ஸ்ட் சம் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபிஃப்டீன் சிக்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு. செவன்டீன்த் வந்து செகண்ட் சாப்டர் முதல் பத்து இலங்களில் மீதி வகுக்கூடிய சிறிய இது. இந்த இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒன்லேருந்து ஒன்லேருந்து டென் வரைக்கும் போட்டு எல்சிஎம் மெத்தடில் கம்பேரிசன் பண்ணி போட்டால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். So find the least number comparison பண்ணுவோம். நெக்ஸ்ட் எட்டாவது உறுப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைன்டீன் சம் நைன்டீன்த் கொஸ்டின் வந்து இருபடி சம் மூலங்களின் தன்மை sum delta discriminant B square minus four ஏசியில் வந்து நம்ம வந்து அப்ளிகபிள் போடக்கூடிய சம் தான். நெக்ஸ்ட் டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸ் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம போடலாம். அதுக்கப்புறம் இரு சமவெட்டி ஆகுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து இந்த பர்டிகுலர் கொஸ்டின் கண்டிப்பாக டயக்ராம் போட்டு போடுங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கமா ரூட் ஃபைவ் மற்றும் ஆதி புள்ளின்னு சொல்லுவோம் zero comma zero. That means பார்த்தா ஆரிஜின் சொல்லுவோம் நேர்கோட்டின் சாய். அப்போ m equal y two minus y one x two minus x one போடக்கூடியதான். Twenty three வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல் இருபத்தொரு இலங்களின் திட்டம் சிக்மா that means வந்து பார்த்தீங்கன்னா sigma equal root of n square minus one by டூலேயே substitute பண்ணி போட்டால் போதும். டுவெண்ட்டி செவன் வந்து பார்த்தீங்கன்னா டைசம். டுவெண்ட்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இணையாக கொடுத்துட்டு நேர்கோட்டி சமன்பாடு கேட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த இந்த கொஸ்டின் எப்படி போடணும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்லோப் எம் கண்டுபிடிக்கணும். Minus coefficient x by coefficient வெளிலேருந்து கம்பேர் பண்ணி எம் கண்டுபிடிச்சி இனியாகன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட். அப்போ ஒரு புள்ளி மட்டும் சாய்வு y minus y one equal to m into x minus x one போடக்கூடிய சம் தான். அதுக்கு ஃபைவ் மார்க் சம்ஸ் எல்லாமே பாருங்கள், ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின் பேப்பரில். Rekha sum three plus thirty three, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேரிய சமன்பாடு தொகுப்பு that means பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜட்டு, அதுக்கப்புறம் square root a square minus five a plus seven. இந்த சம் பார்க்கும்போது எக்ஸைஸில் ஒரு கொஸ்டின், இதுவும் எக்ஸைஸ் சம் தான். எக்ஸைஸ் இன்னொரு சம் இருக்கும். ஏ ஸ்கொயர் இன்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் ஐடின்னு கொடுத்துருவோம். அந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண. பித்தாகரஸ் தேற்றம் கேட்டிருக்காங்க, நாற்கரத்தின் பரப்பளவு. அதுக்கப்புறம் வந்து மையக்குத்து கோட்டின் ரெண்டு பாயிண்ட் கொடுத்து மையக்குத்து கோட்டின் சமன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். அந்த ரெண்டு பாயிண்ட்டை யூஸ் பண்ணி முதல்ல மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதே ரெண்டு பாயிண்ட் யூஸ் பண்ணி ஸ்லோப் கண்டுபிடிச்சி பர்பண்டிகுலர் ஸ்லோப் கண்டுபிடிச்சி ஒன் ஸ்லோப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா point y minus y one equal m x minus x one போடக்கூடாது. அதுக்கப்புறம் ரூட் சம் கண்டிப்பாக டிரிக்னாமெட்ரியில கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எத்தனை பந்துகள் கிடைக்கும் தம்பி, நம்பர் ஆஃப் ஸ்மால் ஸ்பியர் கண்டிப்பாக ஈஸியாக போடலாம் அந்த சம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெல்டன் அண்ட் ரீகாஸ்ட்னு கொடுத்துருக்காங்கனாவே வந்து பார்த்தா நம்ம என்ன கம்பேர் பண்ணோம் வால்யூம். அதுக்கப்புறம் சிவிக்கு இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. டைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இரு கப்பல் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மாக கம்பல்சரியில் கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா சிமிலர் ட்ரையாங்கிளும் அதுக்கப்புறம் டேஞ்சன்ட் தான் கேட்டிருக்காங்க. டேஞ்சன்ட் போடும்போது டயாமீட்டரா ரேடியஸாக மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் கிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா y equal one by two x, அது x equal twenty four, x equal twenty four மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி மற்ற sum x equal to eighteen, x equal to twelve, x equal sixteen. So அது மாதிரி சம் ஒன் சம் வந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணேன். அடுத்தது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வே டு சக்ஸஸோட கொஸ்டின் பேப்பர்ஸ் மாடல் கொஸ்டின் இந்த வருஷம் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஃபஸ்ட் ஒனுக்கு option D three comma minus two, second ஒனுக்கு option C one comma minus one, third ஒனுக்கு வந்து seven thousand eight hundred eighty one, fourth one வந்து இதுக்கு த்ரீ, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன் வந்து x equal to minus one, y equal to z equal to three, sixth ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option A x minus five x minus three, seventh ஒனுக்கு two plus root two, eighth ஒனுக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டிகிரி இது புக் பேக்கில் இருக்குது, நைன்த் ஒன்று x equal to ten, tenth ஒனுக்கு வந்து y square by b square minus x square by x square by a square equal to ஒன்று, லெவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி ஒன், டுவெல்த் ஒனுக்கு வந்து three is to one is two, thirteenth ஒனுக்கு வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர், ஃபோர்டீன்த் ஒனுக்கு வந்து பி ஆஃப் ஏ கிரேட்டர் ஒன்று தான். இதில் வந்து தவறு புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டூ மார்க் ஃபுல்லாக இதில் இருக்க டூ மார்க் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிருப்பாங்க. இல்லை இதில் இதில் வந்து நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க. பித்தாகரஸ் தேற்றத்தை எழுதுங்க, சீவாஸ் தேற்றத்தை எழுதுங்க, மெலினாஸ் தேற்றத்தை எழுதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கே நான் உங்களுக்கு பல டைம்ஸ் டெஃபினேஷன் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா matrix, diagonal matrix, square matrix, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிட் மேட்ரிக்ஸ் படிச்சுங்க. ஃபங்க்ஷன்ஸும் டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் படிச்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் சாம்பிள் ஸ்பேஸோட டெஃபினேஷன் படிச்சு வச்சுங்க. கம்பல்சரி சம் வந்து எழுந்து கேட்டால் ஃபஸ்ட் செகண்ட் செகண்ட் சாப்டரும் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லி செகண்ட் சாப்டரும் மெஷர்மெண்ட்டும் நல்லா பாருங்க. கம்பல்சரி சம் நல்லா நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படியே பண்ண seven plus seventy seven plus seven hundred seventy seven. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம் ஸ்கொயர் ரூட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா three plus thirty three. Next வந்து பார்த்தீங்கன்னா area of triangle, area of triangle, area of quadrilateral, transverse மேட்ரிக்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். அதுக்கு முக்கோணத்தின் நடுக்குள் ஒரு புள்ளி வெளிச்செல்லும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரியில் கம்பேர் பண்ணி சீவாஸ் மில்லஸோட கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. தேல்ஸ் தீரம் இந்த கொஸ்டின் பேப்பர் ரெண்டு ஃபைவ் மார்க் ஒரே எக்ஸசைஸ் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஜாமெட்ரி ஒரு ஃபைவ் மார்க் தான் கேட்பாங்க. Next forty two compulsory question வந்து பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாடு சூத்திரத்தை பயன்படுத்தி தீர்க்க. That means வந்து யூசிங் குவாட்ராட்டிக் ஃபார்முலா சொல்லுது x equal to minus b plus or minus root of b square minus four ac by two ஏல கம்பேரிசன் பண்ணி போடக்கூடாது. நெக்ஸ்ட் ப்ராக்டிகல் ஜாமெட்ரி கிராஃப் ரெண்டுமே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்காங்க. Next one more question papers அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு ஆப்ஷன் சி நைன் அப்போ தான் டூ பை நைன் எக்ஸ், செகண்டுக்கு option A two comma four, தேர்டுக்கு option seven thousand eight hundred eighty one, fourth ஒனுக்கு option C fourteen fourteen thousand two hundred eighty eight, fifth one ரொம்ப ரொம்ப முக்கியமான டூ not intersect ஒன்றை ஒன்று வெட்டாது, சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி, செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ. ஒரு நேரிய பல்லுறுப்புக்கோவை வரைபடம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடு கம்ப இதில் கம்பேரிசன் பண்ணிங்க கிராஃப் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன் சொல்லும் ஸ்ட்ரெயிட் லைன் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் எயித் ஒனுக்கு option D fifteen centimetre, ninth ஒனுக்கு option A two comma three, tenth ஒனுக்கு option B b square minus a square, eleventh ஒனுக்கு three is to one is two, twelfth ஒனுக்கு ஃபஸ்ட் டர்ம் சம் வந்து பார்த்தீங்கன்னா three thousand three hundred and twenty eight pi centimetre cube. அதுக்கு தேர்ட்டீன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி ஒன், ஃபோர்டீன்த் ஒனுக்கு option D four comma five. Next இதில் பார்த்தீங்கன்னா வரையறு மேல் சார்பு, ஏன்னா ஃபங்க்ஷனில் ஒரு சார்பு பார்த்தீங்கன்னா ஒன்று பற்றி கேட்டே இருப்பாங்க, அதனால் அதனால் இந்த டெஃபினேஷன் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி, அதுக்கு அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி சம் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெட்ரிலேருந்து சமன்பாடு சாய்வு, சாய்வு கோணம் மற்றும் பார்த்தீங்கன்னா ஒய் வெட்டுதல். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அது ஈக்குவேஷன் ஃபுல்லாக பண்ணி y equal to mx plus சிலேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் theta m equal to tan theta comparison பண்ணி சாய்வு கோணம் எடுத்து பார்த்தா ஒய் வெட்டு துண்டுன்னு சொல்லும் போது இன்டர்செப்ட் சொல்லும் y equal to mx plus சிலேருந்து C எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதில் எந்த சம்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்கன்னா அந்த sum six square plus seven ஸ்கொயர்னு சொல்லும் போது வந்து ரேகா சம் மாதிரியே தான் நம்ம போடுறோம். நெக்ஸ்ட் வந்து find the square root of alpha beta கொடுத்துருக்காங்க. ஆல்ஃபா பீட்டா கொடுக்கும்போது மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிமினேட்டில் கம்பேர் பண்ணணும். Delta b square minus four ac எக்ஸசைஸில் three four five அந்த மூணு சம் நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து find the equation passing through the perpendicular to the ஜாயின்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு point perpendicular to the line join the point சொல்லும்போது ஸ்லோப் கண்டுபிடிச்சி பர்பண்டிகுலர் ஸ்லோப் கண்டுபிடிச்சி y minus y one equal m x minus x one போடணும். அதுக்கப்புறம் தேர்ட்டி செவன்த் கொஸ்டின் ஈஸி தான். Thirty eight thirty nine forty அப்படி பார்த்துட்டோம். Forty one five plus fifty தான் ஃபார்ட்டி டூ கம்பல்சரி சம் எல்லாம் கேட்டிருக்காங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்லேருந்தே சொன்ன மாதிரி அதில்னா மெஷர்மெண்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி கிராஃபும் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரே எக்ஸசைஸில் இருக்கிற மாதிரிலாம் இல்லை, ரெண்டு எக்ஸசைஸும் ஒரு சம் ஸ்ப்ளிட் பண்ணிருந்தாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் அப்படி பார்த்துட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி, செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி, தேர்ட் ஒனுக்கு option A and A B, fourth ஒனுக்கு வந்து option D eleven. Third question fifth question creative question கொடுத்துருக்காங்க. Option B b square by four a, sixth ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ டூ வந்து two comma two two comma two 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 minus one comma. Seventh ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து கிரியேட்டிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் மீட்டர். நெக்ஸ்ட் எயித் ஒனுக்கு வந்து டேஞ்சன்ட் பர்க்கன் பார்த்தீங்கன்னா இல்லை point of contact, that means வந்து தொடுபுள்ளி. அதுக்கப்புறம் நைன்த் ஒனுக்கு option B twenty five square unit, tenth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஒன், லெவன்த் ஒனுக்கு option D cot theta, twelfth ஒனுக்கு option A two is one, thirteenth ஒனுக்கு option D two hundred and twenty five, fourteenth ஒனுக்கு option B seven by ten. Next வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின் அப்படியே define real real valued function சொல்லிட்டு மெய் மதிப்பு சார்பு இது இது வந்து சார்பு இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ டெஃபினேஷன் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த டூ மார்க் இல்லை, இதில் கம்பல்சரி டூ மார்க் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ஈக்குவேஷன் வந்து one of the root find the other root சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரூட் சம் வந்து எதை வந்து போடலன்னா சமன்பாட்டின் மூலங்கள் ஒன்றுன்னு சொல்லும் போது லாஸ்ட் எக்ஸ் ஆல்ஃபா பீட்டோட கம்பேரிசன் பண்ணக்கூடிய சம் தான் இருக்குது. ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படியே பார்த்துட்டு வாங்க. சரி, எது ப்ராக்டிஸ் பண்ணாதீங்கன்னா சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. கம்பல்சரி சம் பக்கத்துக்கு முன்னால் இதில் வந்து இப்போ சீவாஸ் மில்லர்ஸ் அப்ளிகேஷன் ஆல்டர்னேட் செக்மெண்ட் தீரம் கேட்டிருக்காங்க. நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு மூணு தீரத்தை படிங்க, அவர் எக்ஸ்ட்ரா படிச்சுருந்தா பார்த்து வச்சுக்கோங்க. Next forty two compulsory sum வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுலேருந்து கொடுத்துருக்காங்கன்னா கம்பேர் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா டிக்னாமெட்ரிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ எதிலிருந்து தான் ஒரு மரம் காற்றின் செங்குத்தாக உடைந்து விட்டு அந்த மரத்தின் மேல் போய் தரையை தொட்டு அந்த முப்பது கோணத்தை விட்டு மரத்தின் உச்சி அந்த பாதி முப்பது மீட்டர் தொலைவில் தொலைத்தால் மரத்தின் உண்மையான உயரத்தை கண்டறிவோம். நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிகல் ஜாமெட்ரி வந்து சிமிலர் ட்ரையாங்கிளும் அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் இது பார்த்தா ட்ரையாங்கிள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ஷிகா, இது எப்பவுமே நம்ம வந்து இப்போ டேபிளர் காலம் கொடுத்தே கேட்பாங்க நினைக்க வேண்டாம். எக்ஸாம்பிள் சம் நல்லா பார்த்து வச்சுங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பேர் பாருங்க. ஸோ ஆன்சர்ஸ் எல்லாமே மார்க். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு option C two power mn minus one, second ஒனுக்கு ஆப்ஷன் டி இருபடி சார்பு தப்பிங் குவாட்ரிக் புக் பேக்லாம், தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி த்ரீ, ஃபோர்த் ஒனுக்கு option B one by twenty seven, fifth ஒனுக்கு option A x equal to one y equal to z equal three, sixth ஒனுக்கு option B sixteen x square, seventh ஒன்று அப்ளிகபிள்னா அதுக்கு option A six point five, eighth ஒனுக்கு வந்து டூ டேஞ்சன் நமக்கு த்ரீ எக்ஸ்டீரியர் பாயிண்ட் சொல்லும்போது, நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ இதுவும் அப்ளிகபிளாக கேட்டு minus a comma two b, tenth ஒனுக்கு option B x plus y equal to three, three x plus y equal seven, eleventh ஒனுக்கு option B b by three, twelfth ஒனுக்கு ஆப்ஷன் ஆப்ஷன் பி எயிட்டீன் மடங்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டைம்ஸ் சொல்கிறோம், பார்த்தீங்கன்னா மேடு எயிட்டீன் டைம்ஸ், தேர்ட்டீன்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா eleven thousand two hundred five centimetre, அதில் ஜீரோ இல்லை. நெக்ஸ்ட் ஃபோர்டீன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி இதில் three p. Next two mark question அப்படியே பார்த்துட்டு வாங்க. அலகணி வரை சொல்லிகிட்டே இருந்தோம், அலகணி வரையறு, பித்தாகரசர், எப்பவுமே யூனிட் மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ் ஒரு டெஃபினேஷன் கேட்டே இருப்பாங்க. டுவெண்ட்டி எயிட் சம் வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது ஃபைண்ட் the equation தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ரிவிஷன் பர்பஸ் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் கம்பல்சரி சம் பாருங்கள், அதில் வந்து கேட்டிருக்காங்கன்னா இதை அப்ளிகபிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து சம் போடக்கூடியதான். ஏன்னா x bar equal sigma x by என்ல கம்பேரிசன் பண்ணி அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதில் பார்த்தீங்கன்னா எகைன் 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 சொல்லும்போது ஸ்டாண்டர்ட் டிவிஷனோட இதில் வந்து கம்பேரிசன் பண்ணி போடணும். ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி டேஞ்சன்ட் கேட்டிருக்காங்க, டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க, டயா விட்டம் கொடுத்தா பாதி எடுத்து போடணும். நெக்ஸ்ட் கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் ரெண்டுமே ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். அப்படி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஒனுக்கு option B two, second one வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க, கிரியேட்டிவ் கொஸ்டின் கொடுத்து option A five comma minus five, third ஒனுக்கு ஆப்ஷன் டி லெவன், ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஃபோர், ஃபிஃப்த் ஒனுக்கு option B sixteen x square, sixth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ நைன், செவன்த் ஒனுக்கு option D five root two centimetre, eighth ஒனுக்கு option six D sixteen is is eighty one. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. பக்கம் கொடுத்துட்டாங்கன்னா பரப்புன்னு சொல்லும் போது ஸ்கொயர் பண்ணி போடணும். பரப்பு கொடுத்துட்டாங்கன்னா பக்கம் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கணும்னு புரிஞ்சு போடுங்க. நைன்த் கொஸ்டினுக்கு வந்து option C three comma five, டென்த்துக்கு option C three five, eleventh ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option A one by two, next பார்த்தா டுவெல்த் ஒனுக்கு option B three by two, thirteenth ஒனுக்கு ஆப்ஷன் ஏ ஜீரோ, ஃபோர்டீன்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ த்ரீ. அப்போ P of A greater one. Two mark questions அப்படியே பார்த்துட்டு வாங்க. நல் இன்மை ஒரு எல்லாத்தையும் ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டால் மெனிலாஸ் தேற்றம், சீவாஸ் தேற்றம் ஏதாவது ஒரு டெஃபினேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கு தான் நம்ம பல டைம் சொல்லிட்டு இருக்கோம். இதில் கம்பல்சரி சம் பார்த்தீங்கன்னா ரேஷியோ, நீங்கள் மெஷர்மெண்ட் பார்க்கும்போது அளவியல் பார்க்கும்போது நீங்கள் அதில் இருக்க விகிதம் சம் எது கொடுத்தா நல்லா பார்த்து வச்சு ஒரு சம் வந்துக்கிட்டே இருந்து கம்பல்சரியே கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. Zero point six plus zero point இந்த சம் இருக்குது புக்கில் அப்படி கொடுத்துருப்பாங்க செகண்ட் சாப்டரில். அதுக்கப்புறம் ஆல்ஃபா பீட்டா கம்பேரிசன்.
நெக்ஸ்ட்டு நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது கம்பல்சரி சம் இந்த இந்த சாப்டர்ல வந்து என்சிசி என்எஸ்எஸ் இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா புக் புக் பேக்கில், அதாவது எப்படின்னா புக்கில் இருக்கிற வேல்யூ கொடுத்தா அப்படியே போட்டுக்கலாம். சம்டைம் வந்து N C C twenty eight N S S twenty eight கூட கொடுக்கலாம். அதே என்சிசி டென் கூட மாற்றி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வேல்யூ கொடுத்தோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளிகபிளாக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் டா பார்த்தீங்கன்னா இந்த சம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய சம் தான் இது. லாஸ்ட் இயர் வந்து பப்ளிக்கில் கேட்டு தான் ஃபார்ட்டி டூ சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிக்கல் ஜாமெண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உச்சிக்கோணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதுலேருந்து கேட்டேன். நீங்கள் இப்போ இதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டா ட்ரையாங்கிளும் அதுக்கு இதில் நம்ம எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது சிமிலர் ட்ரையாங்கிளும் டேஞ்சன்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் திருப்பி திருப்பி சொல்கிறேன், டேபிளர் காலம் கொடுத்தாலும் பிரச்சனை, டேபிளர் காலம் கொடுக்காத இப்படியும் வேல்யூ கொடுக்கலாம். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி டுவெல், செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, தேர்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் ஜீரோ. இது வந்து அப்ளி இப்போ கிரியேட்டிவ் கொஸ்டின் தான். ஃபோர்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி, ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி, நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி. இதுவும் கிரியேட்டிவ் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் செவன்த் ஒனுக்கு option D five root two, eighth ஒனுக்கு option C six centimetre, ninth ஒனுக்கு option B four centimetre, tenth ஒனுக்கு ஆப்ஷன் சி நைன், லெவன்த் ஒனுக்கு option D sixty degree, twelfth ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின் தான். If the radius of sphere is is increase by hundred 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 percent then its volume will be increase by eight times, option B. Thirteenth ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்காங்க, option A four by three pi. Fourteenth ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சராசரி, that means வந்து arithmetic mean. Two mark questions அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ டூ மார்க்கில் அப்ளிகபிளாக தான் எல்லா சம்மே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறது இந்த சம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியில் பாருங்கள், ரேஷியோ நான் சொல்லிட்டே இருந்த விகித சம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் அதனால தான் கொடுத்துருக்காங்க. நேர்வட்ட கூம்பின் உயரம் கொடுத்துட்டு அடிப்பக்க சுற்ற விகிதம் கொடுத்தா கனவு கனவுன்னு சொல்லும் போது வந்து one by three pi r square ஹெச்சில் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம் தான் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் மார்க் சம் ஏரோ டயக்ராம் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம போட்டுருவோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் வகுத்தல் முறையில் பின்வரும் பல்லுறுப்பு வர்க்கம் மூலம் alpha beta comparison state and prove Pythagoras theorem இது எல்லாமே அப்ளிகபிளாக தான் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண சம்மாக தான் இருக்குது. ஃபார்ட்டி டூ கம்பல்சரி சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா இருபடி சான் சூத்திரத்தை இப்போ இந்த சம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ். சூத்திரம்னு சொல்லும் போது x equal to minus b plus or minus root of b square minus four ac by by two a comparison பண்ணி போடணும். நெக்ஸ்ட் ப்ராக்டிகல் ஜாமெட்ரியில் சிமிலர் ட்ரையாங்கிளும் அதுக்கப்புறம் டேஞ்சன்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும் ரெண்டுமே ஒரே எக்ஸசைஸில் கொடுத்த கிராஃப் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ரெண்டு எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் நல்லா பாருங்க. அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி டுவெல், செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் சி ஜீரோ, ஃபோர்த் ஒனுக்கு option D do not intersect ஒன்றை ஒன்று வெட்டாது, ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி. இந்த அந்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் மட்டும் மாறி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியில் கம்பேர் பண்ணுற இந்த ஃபோர்டீன் ஒன் மார்க்குமே ஆப்ஷனோட எழுதுங்க. அடுத்து அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்ல இதில் இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற கம்பல்சரி சம் பாருங்கள், ரேஷியோ சம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டி சார்பில் ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பரில் எல்லா சம்மே இதெல்லாம் கான்சென்ட் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அடுத்து final one more question paper. First ஒனுக்கு ஆப்ஷன் பி டூ, செகண்ட் ஒனுக்கு option A four x, third ஒனுக்கு ஆப்ஷன் டி லெவன், ஃபிஃப்த் ஒனுக்கு option B one by twenty seven, fifth one fourth ஒனுக்கு ஃபிஃப்த் ஒனுக்கு ஒன் டூ த்ரீ தான் x equal to y equal to z equal three. Sixth ஒனுக்கு அப்ளிகபிள் சம் இது வந்து பார்த்தா ஸ்கொயர், இது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் சம் தான் ஆப்ஷன் சி. செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் டி, எயித் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, நைன்த் ஒனுக்கு ஆப்ஷன் சி, டென்த் ஒனுக்கு option B parallel to y axis, next eleventh ஒனுக்கு ஆப்ஷன் சி டூ டூ பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா கிளைனோமீட்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் சேர்ந்து கேட்டிருக்காங்க. தேர்ட்டீன்த் ஒனுக்கு வந்து option A four pi r square square unit. Fourteenth ஒனுக்கு seven by ten. Next two mark questions பாருங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர்ஸில் எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்கேன். சூத்திர முறையை பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லும் போது x equal to minus b plus or minus root b square minus four ac by two. இதே கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தடில் கேட்டாலும் அந்த மெத்தடில் தான் போடணும். ஜென்ரலாக சால்வ் கொடுத்து எந்த மெத்தடிலும் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட் சாப்டர் வந்து கேட்டிருக்காங்க. ஓவராலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா வே டு சக்ஸஸ் சார்பில் வெளியிட்ட ஃபைவ் கொஸ்டின் பேப்பர்ஸும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நான் பல டைம் சொல்லியிருக்கேன், டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தவரைக்கும் முதல்ல நீங்கள் அதில் கான்சென்ட் முதல்ல பிடிஏ கொஸ்டின் சிக்ஸ் பிடிஏ கொஸ்டின்ஸும் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் previous year public question paper two thousand nineteen two thousand twenty three வரைக்கும் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்டில் quarterly, half yearly, first revision, second revision, third revision வரைக்கும். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்களா ஷூராக நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ எந்த ஏரியாலாம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதில் மார்க்கே விடக்கூடாது. First chapter, fourth chapter compare பண்ணும்போது பார்த்தா மேட்ரிக்ஸ், கோஆர்டினேட் ஜாமெட்ரி, தீரம், அதுக்கப்புறம் ஏரியா ஆஃப் குவாட்ரிலேட்டரல், அதுக்கப்புறம் square root three plus thirty three. So இந்த ஏரியாலாம் நம்ம சரியாக இருக்குன்னா கண்டிப்பாக. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக் பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஸ்டாட்டிஸ்டிக்கில் ப்ராபபிலிட்டி ரெண்டுமே, அதை ஐ மீன் பார்த்தா ஸ்டாண்டர்ட் டிவியேஷனும் ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையாக போட்டலாம். மெஷர்மெண்ட் ஃபார்முலா படிச்சிங்கன்னா மெஷர்மெண்ட் மாதிரி ஈஸியான சாப்டர் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃபார்முலாஸ் படிச்சா ரொம்ப ரொம்ப எளிமையாக ஸ்கோர் பண்ணலாம். இன்னும் நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து எக்ஸாக்டாக கம்பேர் பண்ண இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா just we have the two days தான். இந்த ரெண்டு நாள் சரியாக பயன்படுத்திக்கங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So one second, thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all my dear students. உங்களுக்காகவே நம்ம சேனலில் பிடிஏ கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மேத்ஸில் சென்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் போட்டிருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா centum paper presentation video upload பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. ஷூராக நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best for all the student to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். Okay, bye.